ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
சென்னையை சேர்ந்தவர் சபீனா. இவர் தனது கணவர் முகமது உசேனுடன் கடந்த ஆண்டு மெக்காவுக்கு புனித பயணம் சென்றிருந்தார். இந்த ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி குவைத் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் சென்னை வந்தார். சபீனா மற்றும் கணவர் உசேன் உடைமைகளை பெண் அதிகாரி தலைமையில் சுங்க அதிகாரிகள் சோதனையிட்டனர். அப்போது சபீனா பர்தா அணிந்திருந்தார். நீங்கள் தங்கம் கடத்துகிறீர்களோ என எனக்கு சந்தேகமாக உள்ளது. தங்கம் கடத்தி வருவதற்காகவே முஸ்லிம் பெண்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வருகின்றனர் என சபீனாவை அவமானப்படுத்தும் விதமாக பெண் அதிகாரி பேசியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இஸ்லாமிய பெண்களை அவமானப்படுத்தும் வகையில் பேசியதாக பெண் சுங்க அதிகாரிக்கு எதிராக சென்னை சுங்கத்துறை தலைமை கமிஷனரிடம் சபீனா புகார் செய்தார். புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தால் சென்னை ஹைகோர்ட்டில் சபீனா வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை நீதிபதி பரத சக்கரவர்த்தி விசாரித்தார். பெண் சுங்க அதிகாரி இஸ்லாமிய பெண்களை அவமானப்படுத்தியது மட்டுமின்றி சபீனா மீது பொய் வழக்கு போடப்போவதாக மிரட்டியுள்ளார். சோதனை செய்ய வேண்டும், உடைகளை கழற்றுங்கள் என கட்டாயப்படுத்தியுள்ளார் என அவரது வழக்கறிஞர் வாதிட்டார். இதை கேட்டு நீதிபதி பரத சக்கரவர்த்தி பெண் சுங்க அதிகாரி மீது சபீனா கொடுத்த புகார் மீது 8 வாரத்துக்குள் விசாரணை நடத்தி சட்டத்துக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுங்கத்துறை தலைமை கமிஷனருக்கு உத்தரவிட்டார்.